வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு வித்தியாசமான தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அதே என்ஜின் அதே பெட்டிகள், ஆனால் ரெண்டு நம்பராக ஓடுது. ஒரு குறிப்பிட்ட ஊரில் இருந்து ஒரு ஊர் வரைக்கும் ஒரு நம்பர், அப்புறம் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து அப்படியே தொடர்ந்து கிளம்பி போகுது. ஆனால் அது வேற நம்பரில் போகுது. ஸோ அப்படி வித்தியாசமான ட்ரெயின்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த வரிசையில் நம்ம முதல்ல பார்க்கறது பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் காரைக்குடி, காரைக்குடி Tiruchchirappalli. இந்த விருதுநகர்லேருந்து Tiruchchirappalli வரைக்கும் அந்த ட்ரெயின் அதே என்ஜின் அதே பெட்டிகள் தான். ஆனால் விருதுநகரில் இருந்து காரைக்குடி வரைக்கும் ஒரு நம்பர், காரைக்குடியிலிருந்து Tiruchchirappalli வரைக்கும் இன்னொரு நம்பர். இது போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, அப்புறம் வந்து காரைக்குடி. ஸோ காரைக்குடி வரைக்கும் ஒரு நம்பர். அப்புறம் காரைக்குடிக்கு அப்புறம் வந்து திருமயம், புதுக்கோட்டை, திருச்சி. அந்த காரைக்குடியிலேருந்து வேற ஒரு நம்பர். விருதுநகர்லேருந்து வாரத்தில் ஆறு நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை தவிர காலையில் ஆறு இருபதுக்கு இந்த வண்டி கிளம்புறது. வண்டி எண் ஐம்பத்தி ஆறு எண்ணூற்றி முப்பத்தி நான்கு. இது காரைக்குடிக்கு ஒன்பது இருபத்தஞ்சுக்கு போய் சேருது. அங்கேருந்து ஒன்பது நாற்பதுக்கு காரைக்குடி டு திருச்சி அப்படிங்கிற ட்ரெயினாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேப்பு தான். வண்டி நம்பர் ஐம்பத்தி ஆறு எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டாக ஓடுகிறது. ஆனால் நீங்கள் விருதுநகர்லேயோ அல்லது அருப்புக்கோட்டையிலையோ ஏறும்போது துருவா திருச்சிக்கு டிக்கெட் எடுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த டைம் டேபிளில் போய் வேர் is my ட்ரெயின்கிற ஆப்பில் போய் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் டு திருச்சி அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி தெரியாது. ஆனால் விருதுநகர் டு காரைக்குடின்னு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஆறு எண்ணூற்றி முப்பத்தி நாலு ட்ரெயின் அது காட்டும். காரைக்குடி டு திருச்சி அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னாக்கா வண்டி நம்பர் ஐம்பத்தி ஆறு எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு அது காட்டும். ஆனால் இரண்டு நம்பர்களாக இருந்தாலும் அது ட்ரெயின் ஒரே ட்ரெயின் தான். அதே போல் இந்த வண்டி ரிட்டர்ன் டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா Tiruchchirappalli யில் சாயங்காலம் நாலு அஞ்சுக்கு இந்த வண்டி எடுக்கிறாங்க. காரைக்குடிக்கு அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு வருது. அப்போ அந்த வண்டிக்கு நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு எண்ணூற்றி முப்பத்தி ஒன்று. காரைக்குடி அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு வந்தோடனே அங்கே ஆறு பத்துக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேப்பில் காரைக்குடி டு விருதுநகருக்கு இந்த வண்டி அப்படியே திருப்பி வருது. அதாவது மானாம சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை இந்த வழியாக. ஸோ இது காரைக்குடியில் எடுக்கக்கூடிய டைம் பார்த்தீங்கன்னா ஆறு பத்துக்கு எடுத்து விருதுநகருக்கு ஒம்பது அஞ்சு, ராத்திரி ஒம்பது அஞ்சுக்கு வந்து சேருது. சனிக்கிழமை மட்டும் இந்த ட்ரிப்பு கிடையாது. இந்த வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு எண்ணூற்றி முப்பத்தி மூணு. ஸோ இப்படி இரண்டு நம்பர்களாக இருந்தாலும் வண்டி ஒரே வண்டி தான். துருவா டிக்கெட் எடுத்துக்கலாம். ஆனால் டைம் டேபிளில் இப்படி தனித்தனியாக போட்டு பார்த்தா தான் காட்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் நீங்கள். இதே போல் Tiruchchirappalli யிலிருந்து கரூர் வரைக்கும் ஒரு நம்பர், கரூர்லேருந்து சேலத்துக்கு ஒரு நம்பர். ஸோ திருச்சி டு சேலத்துக்கு இந்த வண்டி போகுது. ஆனால் இரண்டு நம்பர்களாக போகுது.
வண்டி நம்பர் சைபர் அறுபத்தி ஒன்று பதினஞ்சு காலையில் அஞ்சு இருபத்தஞ்சுக்கு திருச்சிராப்பள்ளி எடுக்கக்கூடிய வண்டியானது ஏழு இருபதுக்கு கரூர் போய் சேர்ந்துடும். கரூர் போய் சேர்ந்த பிறகு ஏழு முப்பதுக்கு பத்து நிமிஷம் கேப்பில் எழுபத்தி ஆறு எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் கரூர்லேருந்து சேலத்துக்கு காலையில் ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு போய் சேருது. ஸோ இதுவும் இரண்டு நம்பர்களில் ஓடக்கூடிய ஆனால் ஒரே ட்ரெயின். துருவா டிக்கெட் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் வேர் is my ட்ரெயின்கிற ஆப்பில் போய் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தனித்தனியாக போட்டு பார்த்தா தான் அந்த வண்டிகளை காட்டும். அதே போல் இன்னொரு வண்டி, வண்டி நம்பர் எழுபத்தி ஆறு எண்ணூற்றி ஒம்பது சாயங்காலம் ஆறு மணிக்கு திருச்சிராப்பள்ளி எடுத்து ராத்திரி எட்டு மணிக்கு கரூர் போய் சேருது. அதே போல் கரூர்ல இருந்து அதே வண்டியானது எழுபத்தாறு எண்ணூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் எட்டு அஞ்சுக்கு அஞ்சு அஞ்சு நிமிஷம் கேப்பில் தான் எடுத்து இரவு ஒன்பது நாற்பதுக்கு சேலம் போய் சேருது. அப்புறம் விழுப்புரத்துக்கும் திருவாரூருக்கும் இடையில ஓடக்கூடிய ஒரே வண்டி, ஆனால் ரெண்டு நம்பர். விழுப்புரத்துல இருந்து மயிலாடுதுறை வரைக்கும் வண்டி நம்பர் அறுபத்தாறு சைபர் பத்தொம்போது அப்படின்னு ஓடுது. விழுப்புரத்தில் மத்தியானம் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு எடுத்து சாயங்காலம் அஞ்சு ஐம்பதுக்கு மயிலாடுதுறை வருது. அப்புறம் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் கேப் ஆறே காலுக்கு மயிலாடுதுறையிலிருந்து புறப்பட்டு வண்டி நம்பர் அறுபத்தி ஆறு சைபர் இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரோட திருவாரூருக்கு இரவு ஏழு பதினஞ்சுக்கு வந்து சேருது. அதே போல் மயிலாடுதுறை திருச்சிராப்பள்ளிக்கு பார்த்தீங்கன்னாக்கா மயிலாடுதுறைக்கும் திருச்சிராப்பள்ளிக்கு இடையில ஒரு வண்டி ஐம்பத்தாறு எழுநூத்தி முப்பத்தொம்போது அப்படிங்கிற வண்டியானது மயிலாடுதுறையிலேருந்து தஞ்சாவூர் வரைக்கும் இந்த நம்பரில் ஓடுது. ஐம்பத்தி ஆறு எழுநூத்தி முப்பது ஐம்பத்தி ஆறு எழுநூத்தி முப்பத்தொம்போதுங்கிற நம்பரில் மயிலாடுதுறையில் சாயங்காலம் ஏழு பத்துக்கு எடுத்து இரவு எட்டு ஐம்பதுக்கு தஞ்சாவூர் வந்து சேருது. தஞ்சாவூர்லேருந்து வண்டி எண் ஐம்பத்தி ஆறு எழுநூத்தி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற பேரில் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளிக்கு பத்து இருபத்தஞ்சுக்கு வந்து நைட்டில் வந்து சேருது. ஸோ இந்த வண்டிக்கு நீங்கள் துருவா டிக்கெட் எடுத்துக்கலாம். இந்த வகையில் நீங்கள் பார்க்கக்கூடிய அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா காரைக்கால் திருச்சிராப்பள்ளி. காரைக்காலில் இருந்து தஞ்சாவூர் வரைக்கும் ஒரு நம்பரில், தஞ்சாவூர்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு இன்னொரு நம்பரில் ஓடுது. ஸோ காரைக்காலில் மத்தியானம் ஒரு மணிக்கு எடுக்கக்கூடிய வண்டியானது ஐம்பத்தி ஆறு எண்ணூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பரில் எடுத்து மத்தியானம் மூணு ஐம்பத்தஞ்சுக்கு தஞ்சாவூர் வந்து சேருது. தஞ்சாவூரில் ஐம்பத்தாறு எண்ணூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பரில் நாலு மணிக்கு எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கேப்பில் எடுத்து அஞ்சு முப்பதுக்கு திருச்சிராப்பள்ளி வந்து சேருது. அதே போல் மயிலாடுதுறை விழுப்புரம் காட்பாடி, மயிலாடுதுறையிலேருந்து காட்பாடி வரைக்கும் செல்லக்கூடிய இந்த வண்டியானது மயிலாடுதுறையிலேருந்து அறுபத்தி ஆறு சைபர் இருபதுங்கிற நம்பரில் மூணு நாற்பத்தஞ்சு மத்தியானம் எடுத்து சாயங்காலம் ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு விழுப்புரம் வந்து சேருது. விழுப்புரத்துலேருந்து வண்டி நம்பர் அறுபத்தி ஆறு சைபர் இருபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் ஏழு பத்துக்கு எடுக்கிறாங்க. அது பதினஞ்சு நிமிஷம் கேப்பில் எடுத்து இரவு பதினோரு மணிக்கு காட்பாடி போய் சேருது. இது ரெண்டுமே ஒரு மெமு ட்ரெயின் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நான் இப்போ சொன்ன வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு ஸ்டேஷன்களுக்கிடையே துருவா டிக்கெட் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே நம்பரில் ஓடாமல் ரெண்டு நம்பரில் ஓடுது. இதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு மேலே போகும்போது அது எக்ஸ்பிரஸ் அந்த ஃபேர் கட்டணம் வசூலிக்கணும். ஆனால் அதற்கு குறைவான தூரத்துக்கு இருக்கும்போது தான் அந்த பேசஞ்சர் கட்டணம் வசூலிக்கலாம் அப்படிங்கிற அர்த்தத்தில் கூட இருந்து ரெண்டு பிட்டு நம்பராக கொடுத்து பொதுமக்களுக்கு ஒரு சௌகரியத்தை செஞ்சு தருது அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். இதே போல் இரண்டு வண்டிகளாக, இரண்டு எண்கள் கொண்ட வண்டிகளாக ஆனால் ஒரே ரயில் பெட்டியாக ஓடக்கூடிய ட்ரெயின்கள் உங்கள் ஊரில் இருந்தால் நீங்கள் அதை கமெண்ட்ஸ் பேஜில் மறக்காமல் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கு முழுக்க முழுக்க ட்ரிப் கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை உங்கள் செல்ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. முத முறையாக இன்ஸ்டால் பண்ணும்போது பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ண வேண்டியிருக்கும். அதன் பிறகு பாஸ்வேர்டு தேவையில்லை. சுற்றுலா சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் அந்த ஒரே அப்ளிகேஷனில் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.